சூப்பராகிட்டு இன்றைக்கி கஸ்டர்ட் பவுட்ரு, பால், ஃப்ரூட்ஸு மூணையும் வச்சு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. மேலே வந்து லூட்டி ஃபுட்டி போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு கஸ்டர்ட் ஃப்ரூட்ஸ் பண்ண போகிறாங்க. கஸ்டர்ட் பவுட்ரு வச்சு ஜூஸ் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜூஸ் வந்து ஸ்கூலுக்கு குழந்தைகளுக்கு ஸ்கூல் லீவ் விட போகுதுங்க. லீவ் டயத்தில் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜூஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பழம் சாப்பிடாது சில குழந்தைகள் வந்து, பால் சாப்பிடாது. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கஸ்டர்ட் பவுட்ரு வாங்கி பண்ணி கொடுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைகள் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜூஸ் பண்ணுறதுக்கு கிரேப்ஸு, மில்க் க்ரீம் எடுத்திருக்கேன், கஸ்டர்ட் பவுடர், பப்பையா, ஆப்பிள், வாழைப்பழம், அப்புறமா வந்து வாட்டர் மெலன் எடுத்திருக்கேன், பால் எடுத்திருக்கேங்க. இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். பாலை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கலாம். 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். ஒரு 4 கரண்டி போட்டுக்கோங்க. ஸ்பூனுக்கு 4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதில் கலர் வந்து கிடைக்கும். வேறு கலர் வேணாலும் நீங்கள் வாங்கிடலாம். ரோஸ் கலர்லேயும் கிடைக்கும். இது கொஞ்சம் ஆறின பாலை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிடணுங்க. பால் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கஸ்டர்ட் பவுடரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காகக்கூடாது, ஓரளவுக்கு குடிக்கிற அளவுக்கு திக்கானதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ இதில் வந்து சீனி ஆட் பண்ணிடலாம். சீனிக்கு பதில் நீங்கள் நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிடலாம். கலர் தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சீனி வந்து உங்களுக்கு இனிப்பு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வாட்டர் மெலனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி நம்ம தோலை சீவி எடுத்துக்கணுங்க. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. நம்ம கடையில் போய் பழ சர்பத்து வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்ப ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிட்லாங்க. குழந்தைகள் ஸ்கூல் விட்டோன்னா எனக்கு ஏதாவது பண்ணி தாங்கம்மான்னு கேட்பாங்க. அந்த டயத்தில் இந்த மாதிரி ஜூஸ்களை பண்ணி கொடுங்க. இளநீ ஜூஸ் பண்ணலாம், ஸ்ட்ராபெரி ஜூஸ் பண்ணலாம். ஸ்ட்ராபெரி வீடியோ எடுத்திருக்கேன், அதுவும் வரும் பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாழைப்பழம் வந்து உரிச்சு எடுத்துக்கலாம். 3 பழம் எடுத்துருக்கேன். நல்லா பழுத்துருச்சு. நல்லா பழுத்த பழமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா இனிப்பு இருக்கும்.
இதை கட் பண்ணிவிட்டு ரவுண்டாக நீங்கள் போட்டனாலும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி கட் பண்ணி போட்டனாலும் போட்டுக்கோங்க. பழத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ ஆப்பிளும் ஆரஞ்சும் கட் பண்ணிடலாம். ஆரஞ்சு அப்படியே முழுசாக போட்டோம்னா போடுங்க, இல்லைட்டா ரெண்டாக கட் பண்ணி போடணும்னு போட்டுக்கோங்க. ஆப்பிளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். விதை பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்கிறதுக்காண்டி தோலை சீவில் தோல் எடுக்கணுனாலும் எடுத்துக்கோங்க. திராட்சைங்க, கருப்பு திராட்சை, நீங்கள் இதுக்கு பதில் பச்சை திராட்சை போட்டுக்கலாம். எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஆரஞ்சு, ஆப்பிள், வாழைப்பழம், வாட்டர்மெலன், கிரேப்ஸுங்க எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம காய்ச்சி வச்சுருக்க கண்டென்ஸை ஆட் பண்ணிடலாம். இது மேலே லூட்டி புட்டி கொஞ்சம் போட்டு ஐஸ் வேணும்னா நீங்கள் ஐஸ் கட்டி வேணால் போட்டுக்கோங்க. நான் எல்லாத்துலேயும் போடல, ஒரு கப்பில் மட்டும் கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். மில்க் க்ரீம் கொஞ்சம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராட்டு கஸ்டர்ட் ஜூஸ் பண்ணியாச்சுங்க. ஜூஸ் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கணும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. ஒரு ஆளே பூரா குடிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸுக்கு அம்மா பண்ணி கொடுத்து விடுவாங்க எங்கள் பிள்ளைகளுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி நானும் பண்ணேன், டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அடிக்கடி பண்ணி கொடுத்து விடுவாங்க. இப்போ ஐஸ் கட்டி போட்டுக்கலாம். இது வெயில் காலத்துக்கு சூப்பராக இருக்குங்க அந்த ஜூஸ் சாப்பிட்றதுக்கு. அட்டகாசமாட்டு பண்ணியாச்சு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.